குழந்தை இறப்பு விகிதம் என்பது 2020ஆம் ஆண்டு கணக்கின்படி ஒவ்வொரு 1000 குழந்தைக்கும் 13 என்கின்ற வகையில் குழந்தைகள் இறப்பு இருந்தது. கடந்த 2 ஆண்டுகளாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி செயல்படுத்திய பல்வேறு குழந்தை நலத்திட்டங்களின் மூலம் இன்றைக்கு அந்த இறப்பு விகிதம் என்பது படிப்படியாக குறைய தொடங்கி இருக்கிறது. 1000 குழந்தைகளுக்கு 13 குழந்தைகள் இறந்த நிலையில் இப்போது 2.8 என்கின்ற வகையில் குறைந்திருக்கிறது.
8.2.
8.2 என்கின்ற வகையில் குறைந்திருக்கிறது. இது சுகாதார மேலாண்மை தகவல் அமைப்பு இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. இந்த நிலையில் இன்னமும் கூட அந்த குழந்தை இறப்பை குறைப்பதற்குரிய நடவடிக்கைகளாக பல்வேறு புதிய மருத்துவ கட்டமைப்புகள் தொடர்ச்சியாக செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. சிசு இறப்புகளை மேலும் குறைப்பதற்கு அனைத்து மாவட்டங்களிலும் அங்கன்வாடி பணியாளர்களின் மூலம் குழந்தைகளின் நலனை வீட்டுக்கே தேடிச் சென்று கண்காணிப்பது என்கின்ற வகையில் ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதன்படி இன்றைக்கு அந்த அறிவிப்பு தொடங்கப்பட்டிருக்கிறது. சிறு குழந்தைகளை பராமரிப்பதற்கு 2650 கிராம சுகாதார தன்னார்வலர்கள், ஆஷா என்று சொல்லக்கூடிய கிராம சுகாதார தன்னார்வலர்களும் 54,439 அங்கன்வாடி பணியாளர்களுக்கும் ஒரு கையேடு ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன்படி இன்றைக்கு இந்த திட்டத்தின் கீழ் 2 வயதுக்குட்பட்ட எடை குறைந்து பிறக்கும் குழந்தைகளை தீவிரமாக கண்காணிக்கிற வகையில் அவர்கள் சிகிச்சைக்கு பிறகு வீடுகளுக்கு சென்றதற்கு பிறகு ஒவ்வொரு குழந்தையையும் 5 முறை தேடிச் சென்று அந்த குழந்தையை நேரடியாக பார்த்து அளிக்கப்பட்ட சிகிச்சையின் பலன், அந்த குழந்தையின் தற்போதைய நிலை போன்றவற்றை கண்டறிந்து மருத்துவ நிர்வாகத்திற்கு தெரிவிக்கிற வகையில் இந்த பணியாளர்களுக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது.